நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சியில் 30,000 கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் தாமிரபரணி நதிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, தெருக்குள்ள எப்படி போகுது? ஏதோ குளம் உடஞ்சிட்டா, வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு.
தமிழகத்தில் கடந்த 1000 ஆண்டுகளில் பெய்யாத மழை அளவானது தற்போது பொழிந்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் தமிழகத்தில் இதுவரை காணாத மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை 93 சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது.
மிகப்பெரிய ஆபத்து, வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது. இனிமேல் தான் மழை அதிகரிக்க போகுது சார். இன்னும் நாளைக்கு, இன்னைக்கு நைட்டு, நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது. சென்னையில் பெஞ்சது 400 600, 400லேருந்து 600 வரைக்கும் மில்லிமீட்டர். நமக்கு பெய்ய போகிறது 1000 மில்லிமீட்டர். நம்முடைய தென் மாவட்டங்கள் தான், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது. தயவுசெய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாத. நீச்சல் தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு நீர்வீழ்ச்சியில் 30,000 கன அடி நீர் வந்து கொண்டிருப்பதால் தாமிரபரணி நதிக்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
தண்ணீரை சேமித்து வச்சுதான் பின்பகுதியை திறந்துவிடப்படும். பகுதியான மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி போன்றமாகவும் ஏற்கனவே 30 நாட்களுக்கு மேலாக மணி
ஆடு பாம்பே ஒரு போடு போடு பாம்பே. இது ராகம், இது ராஜன் நாகராஜன் வந்திருக்கிறார்.
வணக்கம். தற்போது நாம் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு வாகன நிறுத்தும் இடத்திலே நாம் இருக்கின்றோம். நாம் நிற்கக்கூடிய இடத்திலே முட்டிக்கு மேல் தண்ணீர் நிற்கின்றது. இங்க இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாம் நாம் பார்க்கின்றோம், முழுமையாக தண்ணீரிலே மூழ்கி நிற்கின்றது.
தொடர்புக்கு வந்துவிட்டோம். கோபி, இப்போ காத்து எப்படி வீசுது கோபி?
காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ்.
வேற எப்படி வீசுது?
வேற வந்து அப்படி பேசுகிறது ரமேஷ் அவர்கள்.
கிட்டத்தட்ட நேற்றிலிருந்தே இது போன்றுதான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இங்கே வாகனங்களை நிறுத்திவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு சென்று அவர்கள் ஏறி பல்வேறு ஊர்களுக்கு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணித்து அவர்கள் வேலைக்கு சென்று வருவது வழக்கம்.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
தமிழகத்தில் கடந்த 1000 ஆண்டுகளில் பெய்யாத மழை அளவானது தற்போது பொழிந்திருக்கிறது.
ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன். இது அதிசயம் இல்லையா? கனெக்ஷன் கட்டாயி மாறி வருதியா?
தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் தமிழகத்தில் இதுவரை காணாத மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்று காலை 6 மணி முதல் இன்று காலை 6 மணி வரை 93 சென்டிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணு நான் கேட்க வந்தேன்.
இந்த பள்ளிக்கரணை பகுதியில் பார்த்தோம் என்றால் காற்றாற்று வெள்ளம் போல் மழைநீர் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த கார்களை வந்து அடித்து செல்லக்கூடிய அந்த காட்சியானது நமக்கு கிடைத்திருக்கிறது.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
தூத்துக்குடியில் திருச்செந்தூர் சாலையில் லாரியையே அசைத்து பார்க்கும் அளவிற்கு நீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது.
ஆட்டோ காப்பாத்துங்க.
மலையில நாத்தி பிடிக்குது ராசா. மலையில நாத்தி பிடிக்குது ராசா.
எங்க? டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
அண்ணே, நான் நினைச்சது ஒண்ணு நடந்து ஒண்ணு.
எல்லாருக்கும் அப்படி.
தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு மிக முக்கிய எச்சரிக்கை விடுக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் சார். மிகப்பெரிய ஆபத்து, வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது. இனிமேல் தான் மழை அதிகரிக்க போகுது சார். இன்னும் நாளைக்கு, இன்னைக்கு நைட்டு நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது. சென்னையில் பெஞ்சது 400 600, 400லேருந்து 600 வரைக்கும் மில்லிமீட்டர். நமக்கு பெய்ய போகிறது 1000 மில்லிமீட்டர்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
டேம் எல்லாம் திறக்க சொல்லிவிடுங்க. இப்போவே திறந்துட்டா நாளைக்கு திறந்தாங்கன்னா அதிக தண்ணி வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். தயவுசெய்து சொல்லுங்கள் சார். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் சார். பெரிய ஆபத்து இது. நம்முடைய தென் மாவட்டங்கள் தான், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது. தயவுசெய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
தலையில என்னடா முக்காடு, திருப்படா மூஞ்ச.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
நெல்லையில் வீடுகளில் இருந்து உடைமைகளுடன் மக்கள் வெளியேறுகின்றனர்.
வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதுல ஏய் அடி கடை ஃபுல்லா தண்ணி. ஏ அப்பா, தெருக்குள்ள எப்படி போகுது? ஏதோ குளம் உடஞ்சிட்டா. வீடே முங்கிட்டு, அவ்வளோ வீடு முங்கிட்டு.
இது நம்ம ஜங்ஷன் மேம்பாலம், மேம்பாலத்துலேருந்து அப்படி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்.
எப்படி கிடக்கு பாருங்க தண்ணி. இங்கே பாருங்க தண்ணி எப்படி கிடக்குன்னு. ஐயா,
ஒரு கட்டிடம் தெரிகிறது, புதிதாக கட்டிடம். அந்த இன்னும் இந்த பேருந்து நிலையம் வந்து திறக்கப்படவில்லை. இந்த பகுதியில் தான் இந்த அளவுக்கு வெள்ளம். 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்த பகுதியிலே.
டேய், மழையில நனையாதடா, உள்ள வாடா.
மழையில நனையாத வாழ்க்கை என்னடா வாழ்க்கை?
டேய் மெண்டல், உள்ள வாடா.
நீ வெளியே வாடா, வாழ்க்கையை அனுபவிக்கிறான்.
தேனி மாவட்டத்தில் பெய்யும் கனமழையால் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து அருண் பேசுறேன்.
எனக்கு ஒரே தைரியம், நான் ஓட்டுக்கினேன்.
டேய் முன்னாடி வாடா.
அண்ணே பின்னால உட்கார்ந்தா கொஞ்சம் ஈஸியா.
நான் முன்னாடி ஓட்டும் போது பின்னாடி இறங்கி ஓட்டுறதுக்கா? வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
கேட்டுக்குள்ளையா?
சிவா, தற்போது வைகை ஆற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கினுடைய அளவு எவ்வளவு தண்ணீர்?
வணக்கம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.